Hi hello guys, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பிரபலமான காடு அப்படின்னா அது பிரேசில்ல உள்ள அமேசான் காடு தான். அமேசான் காடு உலகின் மிகப்பெரிய மலைக்காடாகும். இது பூமியின் நுரையீரல் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது உலகளவிய ஆக்சிஜன் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த காடு மொத்தமா 6.7 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. அது மட்டும் இல்ல, அமேசான் காடு 9 நாடுகள் கூட சேர்ந்த மாதிரி அமைந்திருக்கும். பிரேசில் மேலான பகுதி, Colombia, Peru, Venezuela, Ecuador, Bolivia, Guyana, Suriname மற்றும் பிரெஞ்சு கயானா ஆகிய 9 நாடுகளை சுற்றியும் பரப்பளவை கொண்டது. அப்போ இந்த காடு எவ்வளவு பெருசா இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த காட்டில் இருக்கும் பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் விஞ்ஞானிகள் இன்னும் கண்டு கூட பிடிக்கலையாமா. இவ்வளவு மர்மங்கள் உள்ள அமேசான் காடு பற்றிய விசித்திரமான விஷயங்கள் தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணிடுங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைமில் நோட்டிஃபையாக வரும். அதே போல் வாட்ஸ்அப்பில் நாங்கள் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் எல்லாருமே நிறைய வகையான உணவுகளை நம்ம நாட்டில் விளைய வச்சு சாப்பிட்றோம். ஆனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் 80% சாப்பாட்டுக்கு காரணம் அமேசான் காடு தான். ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள காய்கறிகள், பழங்கள் முதல்ல ஆர்ஜின் ஆனது அமேசான் கடல் தானே சொல்லப்படுது. இதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு காஃபி கொட்டை. அமேசான் காட்டை தவிர வேறு எந்த நாட்டிலும் இது கிடையாது. ஆனா அதுக்கப்புறம் வெளிநாட்டினர் அந்த காஃபி கொட்டையை எடுத்து பிற நாடுகளுக்கு கொடுத்ததுதான் காஃபி இன்னைக்கு உலகம் முழுவதும் கிடைப்பதாக சொல்லப்படுது. அடுத்த ஃபோர்ட்ஸ் நிறுவனம் அப்படின்னு சொன்னதும் எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது கார்கள் தான். அப்படிப்பட்ட கார் நிறுவனமான ஃபோர்ட் கம்பெனி 100 வருஷத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமா பிரபலமடைய தொடங்கியது. அப்போ ஃபோர்டு கம்பெனியின் தலைவரான ஹென்ரி ஃபோர்ட் இந்த அமேசான் காட்டை பார்த்து ரொம்பவே வியந்து போனாராம். அது மட்டும் இல்லாம ஹென்ரி ஃபோர்ட் அமேசான் காட்டுக்குள்ள உள்ள ரப்பர் மரங்களை பார்த்துட்டு எப்படியும் நம்ம கார்களை தயாரிக்க ரப்பர்கள் தேவைப்படும், பேசாம அமேசான் காட்டுக்குள்ள ஒரு கம்பெனியை அமைச்சர்லான்னு சொல்லி ஆயிரக்கணக்கான ஏக்கர் மரங்களை வெட்டி அந்த இடத்தில் அவருடைய நிறுவனம் அமைச்சாரு. மிருகங்கள் எதுவும் இவருடைய நிறுவன பக்கத்துல வந்தா அதை கொல்ல சொல்லி உத்தரவு போட்டாரு. என்னதான் மிருகங்கள் கிட்ட இருந்து தப்பித்தாலும் அமேசான் காட்டில் உள்ள பூச்சிகள், கொசுகள் கிட்ட இருந்து தப்பிக்க முடியல. பல தொழிலாளர்களுக்கு நோய் வர ஆரம்பிச்சது.
அதனால வேறு வழி இல்லாம அமேசான் காட்டை விட்டு ஃபோர்டு நிறுவனம் வெளியேறியது. இப்பவும் ஃபோர்டு கம்பெனி கட்டின அந்த பில்டிங் அமேசான் காட்டுல உள்ள பாலடைஞ்சு இருப்பதாக சொல்லப்படுது. என்னதான் மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் நடக்கும் போரில் இயற்கை தோற்று போன மாதிரி இருந்தாலும் இயற்கையின் தோற்கடிக்க முடியாதது. இதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்க எல்லாருமே வீட்டுல சிலந்தி பூச்சியை பார்த்திருப்பீங்க. அதுல சில சிலந்திகள் ரொம்பவே சின்னதா சாதாரணமாக இருக்கும். சில சிலந்திகளுக்கு விஷம் இருந்தாலும் அதனால மனிதர்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆனா அமேசான் காட்டில் உள்ள 6 அடி உயரம் உள்ள சிலந்திகள் இருப்பதாக விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இது முழுமையான கூடியது இல்லைனாலும் இந்த காட்டுடைய பெரிய அளவுக்கு அடர்த்திக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சிலர் சொல்றாங்க. அடுத்ததா வாக்கிங் ட்ரீஸ். பொதுவா அமேசான் காடு என்று எடுத்துக்கிட்டாலே லட்சக்கணக்கான மரங்கள் இருக்கு. அதுல சில மரங்கள் சாதாரண மரங்களா இருக்கும், சில மரங்கள் ரொம்பவே ஆபத்தான மரங்களாகவும் இருக்கும். அப்படி இருக்கிற மரங்கள்ல ஒன்றுதான் வாக்கிங் ட்ரீஸ். ஆமாங்க, பேருக்கேத்த மாதிரி இந்த மரம் நடந்துகிட்டே இருக்கும். ஆனா நீங்க படத்துல பாக்குற மாதிரி நகராது, கொஞ்சம் கொஞ்சமா இந்த மரம் நகரும். இதை பற்றி ஆராய்ச்சி பண்ண விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, அப்படின்னா சூரியனுக்கும் ஏத்த மாதிரி அந்த மரம் நடந்துகிட்டே போகும் என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே இங்கே என்ன நடக்குது? இந்த மரங்களோட தண்டு சூரிய வெளிச்சத்தை நோக்கி போகும். அப்படி போகும்போது அதோட கடைசி பாகம் அழிக்க போகிறோம். இப்படிதான் இந்த மரம் தன்னுடைய இடத்தை மாத்திக்கிட்டே இருக்கும் என்று சொல்லப்படுது. இந்த ப்ராசஸ்க்கு மொத்தம் 3 மாத காலம் எடுக்குமாம். அதனாலதான் இதுக்கு வாக்கிங் ட்ரீஸ் அப்படிங்கிற பெயர். அடுத்ததாக பாயிலிங் ரிவர் அமேசான் காட்டு நடுப்பகுதியில் இருக்கிறது. இந்த பாயிலிங் ரிவர், இந்த ஆறுல என்னதான் சூடான தண்ணீர் வந்தாலும் இங்கே கொஞ்சம் கூட தண்ணீர் விதையே இல்லையாம். இந்த ஆத்துல உள்ள தண்ணீர் சுமார் 70 டிகிரியில் இருந்து 100 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்று சொல்லப்படுது. இதுல என்ன ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா, இந்த ஆறு எங்க இருந்து வருது இன்னைக்கு வரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியல. அடுத்ததா ஸ்னேக்ஸ் அமேசான் காடு அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது விஷ பாம்புகள், மிகப்பெரிய பாம்புகள் அப்படிங்கிறது தான். இப்ப வரைக்கும் நம்ம பூமியில கண்டுபிடிக்கப்பட்ட பெரிய பாம்பு அது அனகோண்டா தான். ஆனா விஞ்ஞானிகள் அனகோண்டா 30 அடி வரைக்கும் வளரும்னு சொல்றாங்க. 1907ஆம் ஆண்டு அமேசான் காட்டுக்குள்ள சென்ற ஆய்வாளர்கள் 70 அடி பாம்பையும் பார்த்ததாக சொல்றாங்க. 1000 வருஷத்துக்கு முன்னாடி டைட்டானோ போவா அப்படிங்கிற 40 அடி பாம்பு வகை முற்றிலும் அழிஞ்சாலும் அதோட மிஸ்ஸஸ் பிசியஸ் இங்கு அமேசான் காட்டுக்குள்ள வளர்ந்து வருவதாக விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அடுத்ததாக புல்லட் ஆன்ஸ். அமேசான் காட்டுல இருக்கிற பல வகையான உள்ள ஒரு வகை தான் இந்த புல்லட் ஆன்ஸ். இந்த எறும்பு ரொம்பவே விஷம் உடையது. இந்த எறும்பு யாரையாவது கடிச்சா அந்த நபருக்கு ஒரு புல்லட் பட்ட மாதிரி வலிக்குமாம். அதுவே இந்த எறும்பு கூட்டம் கூட்டமாக கடிச்சதுன்னா அந்த நபர் இறந்து போவது கூட வாய்ப்பு அதிகம்னு சொல்லப்படுது. அடுத்தது பிரான்சில் சாதாரணமாக நமக்கு குளத்துக்குள்ளேயோ இல்ல ஆத்துக்குள்ளேயோ மீன் பாம்பு இருந்தாலும் நம்ம தைரியமா உள்ள இறங்குவோம். ஆனா அமேசான் காட்டுக்குள்ள அது நடக்காது. ஏன்னா அமேசான் நதியில பிரானா அப்படிங்கிற ரொம்பவே மோசமான மீன்கள் இருக்குது. இது எந்த அளவுக்கு மோசமான மீன் அப்படின்னா மனிதர்களை கடித்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு மோசமான மீன்களாம். அடுத்தது பருவநிலை மாற்றம். இப்போ உள்ள காலகட்டத்தில் பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமா நடந்துகிட்டே இருக்கு. மழை பெய்ய வேண்டிய காலத்தில் மழை பெய்யறதில்ல, வெயில் அடிக்கிற காலத்தில் வெயில் அடிக்கிறதில்ல. இந்த மாதிரி பருவநிலை மாற்றம் இன்னும் சில ஆண்டுகள் தொடர்ந்தா பூமி இன்னும் 3% வெப்பம் அதிகமாகும். வெப்பமாகிறதுக்கு முன்னாடியே இப்போ வீடியோல பார்த்த அனகோண்டா, பிரானா போன்ற உயிரினங்கள் அடங்கிய அமேசான் காற்று முற்றிலும் அழிந்து விடும் என்று சொல்லப்படுது. சோ கைஸ், இந்த அமேசான் காடோட முக்கியத்துவம்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல புது வியூவர்ஸ் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம என்ன இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானா ஆன் பண்ணிடுங்க. அப்பனா தான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபையா வரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நாளைக்கு இதே போல ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். Thank you so much. Take care.